வாலைசித்தரையாவும் உரையாற்றின போது கண்ட காட்சியை உரைக்கலாமா மக்கள்?
கூறும் கூறும் ஐயா.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீஷாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைசித்தர் தேவாய நமக.
உம் காட்சி பற்றும் யாமும் உரைப்போம்.
ஓம்
நீர் காட்சி பற்றி வினவும், நீர் காண்கின்ற காட்சி பற்றும் அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீஷாய நம. ஓம் பிரபஞ்ச மகா சித் அகத்திய வாலைசித்த சபைகள் போற்றி போற்றி. ஐயா, நான் தியான
முதலில் நீர் யார் என்று உரைத்து விடும். யாம் கூறினால் அது மிகையாக இருக்கும். நீர் கூறும் நீர் யார் என்று.
என்னை அகத்திய மாமுனிவர் பாம்பாட்டி ஆட்கொண்டதை நான் நடனம் ஆடினேன். அது எல்லாரும் பார்த்தாங்க. அதனால் நான் நடனம் ஆடினது 15 வருஷமாக நான் உலகம் முறை சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஆண்டியாக தெரிஞ்சேன். அதாவது ஆண்டியாக கண்ட காட்சியை நான் ஆண்டியாக தெரிஞ்சு என்னை அரசனாக்குனது அகத்திய மாமுனிவர் சிவமக வாழ சித்திருந்தேன் என்று. என்னை யாருமே ஏற்றுக்கொள்ளலை. என்னை இல்லத்துலேயும் என் ஊர்லேயுமே எல்லாம் துரத்துனாங்க. என்னை ஒரு பித்தனாக துரத்துனாங்க. நான் போய் அடைக்கலமானது திருவண்ணாமலையில் தான். அங்கே அண்ணாமலைகிட்ட முறையிட்டேன். அவங்க தான் இங்கே வாழ சித்தர் அனுப்பிச்சு. எனக்கு வாழ யாருன்னு தெரியவே தெரியாது. இங்கே வர்றதுக்கு முன்னாடியே ஆகாயத்தில் நான் ஒரு பதிவை பார்த்தேன். நான் ஆகாயத்தில் ஐயாவுடைய ரூபம் கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு நடனமான காட்சியை பார்த்தேன் நான். அதே மாதிரி பாதாளத்தில், கிணறு பாதாளத்தில் ஐயாவுடைய சரீரத்தை பார்த்தேன். அவர் பார்த்த உடனே எல்லா கற்களுமே அப்படியே உரு மாறுனுச்சு, விலங்காகவும் தாவரம் மாறுனுச்சு. இப்போ கூட அந்த இடத்த நான் காட்ட தயாராக இருக்கேன். யாரும் வாங்க, என் பின்னாடி வாங்க. திருவண்ணாமலையில் நான் கண்ட காட்சி இன்னும் மறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை கிருவ சுற்றி வரையில் ஈசானி லிங்கத்துலேருந்து நான் பார்த்தேன். இதே ரெண்டு உருவம். அந்த உருவம் வந்து வெண்ணிற குதிரை மேலே இருந்துச்சு ராஜா தோற்றத்தில். இந்த உருவம் வந்து முனிவர் தோற்றத்தில் தாடி வச்சுருந்தாங்க. அற்புதமான காட்சி பார்த்தேன். ஆனால் இவங்களை நான் பார்க்கவே இல்லை. இவங்களை நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே திருவண்ணாமலையில் இந்த காட்சியை கிடச்சி, தத்துரமாக கிடச்சி, மூடா காட்சியை கிடச்சின்னு. இந்த மாதிரி நான் பல காட்சியை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் யாரும் கேட்கல. என்ன சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேருமே ஒன்றே ஒருத்தர் வழி நடத்துகிறாங்க, ஒன்றே ஆசி வழங்கி உன் தேவை நிறைவேற்றுற சீடர்கள் ஆசான்கள் சொன்னாங்க. இவ எங்கே இருக்குன்னு தெரியவே தெரியாதுன்னு. ஆனால் முருகன் ஆசையால் தான் முருகப்பெருமானுடைய சஷ்டி, கந்த சஷ்டி, அது மூலமாக தான் நான் ஐயாவை பார்க்க வந்தேன். பார்த்ததுக்கப்புறமே இவர் திருவுருவம் எனக்கு ஞாபகத்துக்கு வரவே இல்லை. உங்கள் தலத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் எனக்கு வந்துச்சு. தியானத்தில் இருக்கும்போது 3 காட்சி வந்துச்சு. ஒரு கருணா காட்சியா, காகம் காட்சியா, இன்னொரு வெண்ணிற பைரவர் அப்படியே சங்கூதுற மாதிரி ஒரு காட்சியா, அற்புதமான காட்சி நடந்துச்சே பார்த்தையான்னு. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு இயல்பாக நடந்துச்சுன்னு. நேற்று வந்து நல்லா மழை பெஞ்சிச்சு, ஞாபகம் இருக்கும் கிராமத்தில். இவங்களே சொன்னாங்க, சாமி நீங்கள் வரும்போது நல்ல மழை, இடின்னு கூட மழை பெஞ்சிச்சு, எல்லாமே மழை பெஞ்சிச்சுன்னு. அது வேறு யாரும் இல்லை, நான் சூட்ச வடிவம் பார்த்தேன். என் ஆசானு குருவின் குருவின்னு பார்த்தேன் நான் காட்சி. நான் உங்களை பகிர்ந்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த நண்பர் சொன்னார், ஐயா கொட்டையெல்லாம் பேந்து வர மாதிரி இருக்குது, இந்த மழை வந்து தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா நாளை மக்கள் கூட முடியாது, வர முடியாது. அகத்திய மாமுனிவரும் சிவமக வாழ சித்தனும் அம்மையும் அவங்க அருளாசி எல்லோரும் கிடைக்கும்னு வேண்டிக்கினாப்ல. அப்போது நான் வந்து மனசார வேண்டிக்கினேன், என் குருநாதர் மனசார வேண்டிக்கினேன். சயன கோலத்தில் நல்லா கேளுங்க, சூட்ச வடிவத்தில் அப்படியே ரெண்டு பேருமே ஓர் ரூபத்தில் அப்படியே பயணித்தாங்க. பயணிச்சுட்டு அப்படியே போயிட்டு வந்தாங்க. மழை நின்றுச்சுன்னு நான் சொன்னேன், ஐயா குருநாதர் வந்துட்டாங்க, இது யாருக்கும் தெரியாது, மழை நின்று தைரியமாக இருங்க, நாளைக்கு மழையே பெய்யாது, எங்களோட குருநாதரோட ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னது. இப்போ மழையே பெய்யலையா, இது நேற்று நடந்த சம்பவம் ஏன்ட்டு. அதுக்கப்புறம் காலையில் ஒரு பொண்ணு வந்து ஒரு சித்தர் மாதிரி இங்கே உட்காந்துருந்துச்சுண்டு, அது வீடியோ எடுத்திருக்காங்கன்ட்டு. ரெண்டு காகம், பக்கத்தில் காகம் வராது, இல்லைக்கா காகம் வருமா பக்கத்தில்? இங்கே வந்து காகம், இங்கே பாப்பா உட்காந்துருக்கு, இங்கே நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம். ரெண்டு காகம் வந்தாங்க. அவங்க யாரும் நான் கேட்கல, தியானத்தை அப்போ நான் தியானத்தில் உட்காந்தேன். அவங்க வந்து காக பூஜை நேரம் அந்த அம்மையார் லோகம்மா பரிமாண தெய்வம் வந்திருந்தாங்க. இப்போ எல்லா காட்சியும் நான் பார்த்துட்டேன்ட்டு. அதே மாதிரி நான் ஐயாவுடைய திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறையா என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞான சபையில் இவ்வாறு இச்சீடனும் இச்சீடனும் வந்து நிற்கின்ற சீடர்கள் எல்லாம் உரையாடுகின்ற அற்புதமான நிலை. அவன் உரைத்தானே, இத்தகைய ஒளிபெருக்கி நிலையை பெற்று உரைத்தானே. தொடர்ச்சியாக அத்தகைய உரைகள் எல்லாம் எங்கிருந்து பெறப்படுகின்றன? இவ்வுரைகள் எத்தகைய காகிதமும் இல்லை, எத்தகைய சாதனமும் அருகில் இல்லை. எங்கிருந்து இத்தகைய ஒளி நிலைகள், வார்த்தை நிலைகள் தாரை வார்க்கப்படுகின்றன? இதற்குரிய அர்த்தத்தினை, இதற்குரிய விடைதனை அகத்தியன் உரைக்கின்றோம். இவன் கண்ட காட்சி, இக்காட்சி எங்கிருந்து பெறப்படுகின்றது? இவனிடம் சரணடைகின்ற பொழுது, இவனிடம் சரணாகதி அடைகின்ற பொழுது, இவனை நாடி வர வேண்டும் என்ற பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்புக்குள் அவன் ஈடுபட்டு நிற்கின்ற பொழுது, அத்தொடர்பானது பணியாற்றுகின்ற பொழுது, இவன் அண்ணாமலைதனிலிருந்து சித்தனை கண்ட அடையாள நிலை சபைதனில் வந்து அமர்ந்த பொழுது ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. தற்பொழுது எப்பொழுது சற்சங்க பெருவிழா தளத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பிரபஞ்ச சூட்சம தொடர்பு என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
வந்து
அகத்தீசாய
நமக.
அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருமே பிரபஞ்ச மகாசபைக்கும் சித்தனுக்கும் ஒரு காலத்தில் ஒரு ஜென்மத்தில் தொடர்பு உடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் தான் இத்தகைய ஒளிநிலையை நேராக வந்தும் சாதனத்தின் மூலமாகவும் காண இயலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெற்று அற்புதமான காட்சி பெற்ற சீடனே, இக்காட்சி எங்கிருந்து பெறப்படுகின்றது, இவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது எனில், சித்தன் அமர்ந்திருக்கின்றான். இவனுக்குள் இருக்கக்கூடிய ஆதி கைலாய இறை சூட்சம நூல், அந்நூல் என்பது இவன் சரீரமாக, சிவத்தினுடைய சரீரமாக இவன் சரீரத்திற்குள் புகுத்தப்பட்டது. எவ்வாறு யாம் உரைத்தவாறு பல்வேறு தவ காலங்களில் பெற்ற பயனாக, ஜென்ம நிலைகளில் பெற்ற அருள் நிலையாக அவ்வாறு வழங்கப்பட்டிருந்த நூல் இவன் உள்ளிருந்து பெறுகின்ற ஆற்றலால் இவன் உரையாடுகின்றான், அவன் உரையாடுகின்றான், அவன் உரையாடுகின்றான். பல்லவ தேயமதில் சென்னை மாநகரிலிருந்து பல்வேறு சீடர்கள் ஆங்காங்கிருந்து உரையாடுகின்றார்கள். எவ்வாறு? அதுதான் குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய நேரடி பிரபஞ்ச பஞ்சபூத தொடர்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
சரண் அடைகின்ற பொழுது இவன் இல்லமதிலிருந்து உரையாடுகின்ற உரையாடல், இவனும் இவனுடைய இல்லத்தாலும் மனைவியும் உரையாடுகின்ற உரையாடல் இவன் செவிக்கு பெறப்பட்டு இவன் இங்கிருந்து பதில் உரைக்கின்ற நிலை, அது எங்கிருந்து பெற முடியும்? கலியுகத்தில் யாம் உரைக்கின்றோம் அகத்தியன் எத்தகைய ஆற்றல் கொண்ட சித்தனாலும் வாழ்கின்ற குருக்களால் நிறைவேற்ற முடியாத ஆற்றல் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் ஒரு இடத்திலிருந்து மற்றொருவன் தன் சீடனுக்கு இருக்கக்கூடிய குறைகளை கேட்டு அறிகின்ற நிலை, அவனுக்கு இங்கிருந்தே அக்குறையை நீக்குகின்ற நிலை. ஏன் இத்தகைய தமிழ் நாடு நகரத்தில் மட்டுமல்ல, ஆழியும் தாண்டி கடல் தாண்டி அமர்ந்திருக்கின்ற நாடுகளில் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் எல்லாம் தொடர்பில் இவனை அருகாமையில் தவத்தில் காண்கிறார்கள். எவ்வாறு எனில், அதுதான் பிரபஞ்ச ஆதி கைலாய சூட்சம நூலினுடைய அற்புத ஆற்றல், சித்தனுடைய பேராற்றல் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூலிலிருந்து எவ்வாறு இவனுக்குள் இருந்து பெறப்படுகின்றது என்பதையும் இவன் சூட்சம காட்சியாக காண்கின்றான். உண்மையாக விஞ்ஞான ரீதியாக காண்கின்றான். இவனுக்குள் இருக்கின்ற ஆற்றல் அண்டவெளியில் கலந்து இவன் சிரசின் மூலமாக உள்ளுக்குள் இறங்கி உள்ளுக்குள் இருக்கும் குண்டலினி மேல் எழுந்து ஒவ்வொரு சக்கர நிலைகளாக கடந்து சுழுமுனையில் இருந்து வருகின்ற சிவ பேராற்றல் கனலின் மூலமாக கூறுகின்ற அற்புத உரையை, அத்தகைய வெப்பத்தை இவன் காண்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வெப்பத்தின் மூலமாகத்தான் ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாக சீடர்கள் உரையாடுகின்றார்கள் எம் சபையில் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
இது
அகத்தீசாய நமக.
நமக.
எங்கும் கிடைக்கப் பெறாத பேராற்றல். ஒரு சித்தன் தனக்கு ஆற்றல் கிடைத்தால் அமைதியாக அமர்ந்திருந்து அவன் மட்டும் அதனை அனுபவித்து சிவத்தை நோக்கி ஆற்றுகின்ற பயணத்தை நோக்கி செல்கின்ற பொழுது யுகம் மாற வேண்டும் என்ற அகத்தியன் கட்டளைக்காக தன் ஆற்றலை பகிர்கின்றான். எவ்வாறு? அவரவர்களிடம் இருக்கும் கர்ம வினைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவன் நூலினை பகிர்கின்றான். அப்பொழுது இவன் உடல் சரீரம் அங்கஹீனப்படுகின்றது, பலவீனப்படுகின்றது. அதனையெல்லாம் காத்து நிற்பது யார் எனில் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பலவீனப்படுகின்ற பொழுது இவனுக்குள் இருக்கும் பேராற்றல் பிரபஞ்சத்தை இவன் காக்கின்ற பொழுது வருகின்ற கர்ம வினைகளை எல்லாம் இவன் பெறுகின்ற பொழுது அதீத பேராற்றல் வேல் பகிர்வு விழாவிலிருந்து ஒவ்வொரு சீடர்களுக்கும் பகிரப்படுகின்ற பொழுது அவரவர்களுக்குள் இருக்கும் கர்ம வினையெல்லாம் களைந்து சபை நோக்கி வருகின்ற பொழுது இவனை படுத்த படுக்கையாக வலம் வர விடாது இவனை 2-3 தினங்களாக அவனை அமிழ்த்தி வைத்த நிலையை காத்து நின்றது அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமானுடைய பேராற்றல் கொண்ட இவன் தவத்திற்குள்ளிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை தாங்கி நிற்கும் இவன், சித்தனை தாங்கி நிற்கும் இவனுடைய அத்தகைய கண் பார்வையில் கண்ணில் வருகின்ற ரணமும் எங்கிருந்து வந்தது?
எங்கிருந்து வருகின்றது? இவனுக்குள் இருக்கும் நூல் பகிரப்படுகின்ற பொழுது, நூல் தாங்கிய சீடர்களின் மூலமாக பல்வேறு சீடர்களுக்கும் பகிரப்படுகின்ற பொழுது, அவரவர்கள் வினை நிலை உள்ளுக்குள் வந்து ஏற்படுகின்ற ரணநிலையின் மூலமாக அவர்கள் அவர்கள் சரீரம் எத்தகைய நிலையில் இருந்த பொழுதும் சித்தனும் சீடர்களும் கலங்காது தர்மயுக மாற்ற நிகழ்வு பயணமான சற்சங்கத்தில் கலந்து கொள்வோம் என்று சூளுரைத்து அகத்தியனோடு சித்தனோடு பயணித்து வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புத நிலைதான் சரணாகதியின் நிலை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் சிவசூட்சம சபைதனிலே நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. ஆற்றலாக சித்தனை தாழ்பிடித்து பாருங்கள், இவனை சிவமாக காணலாம் என்பதை அகத்தியன் ஊர்ஜிதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் சபைதனிலிருந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அத்துணை தலங்களில் இருக்கின்றான். ஜீவ சமாதிகள் அங்கங்கு அடைந்திருக்கின்றான். எங்கெல்லாம் இல்லாத சமாதி நிலைகளில் இருக்கின்ற பேராற்றல் எல்லாம் எப்படி அகத்தியன் ஓரிடத்தில் வந்து உரையாடுவான்? இங்கு மட்டும் அகத்தியன் வந்து உரையாடுவதற்கு காரணம் என்ன? அத்துணை ஜீவ சமாதிகளில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இறை ஆற்றலை எல்லாம் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட தவம் புண்ணியத்தை தனக்குள் வைத்திருக்கக்கூடிய புண்ணிய கிடங்கின் மேட்டில்தான் தவம் இருக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறுதான் இச்சபைக்கு ஆற்றல் புகுத்தப்பட்டது. இச்சபையிலிருந்து ஆற்றல் பகிரப்படுகின்றது. ஒவ்வொரு சீடருக்கும் இனியும் வருவார்கள். எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் அதிகமாக அதிகமாக நூல்தனை சுமந்து வருவார்கள் சீடர்கள், நூல்தனை பெறுவார்கள். இதுபோன்று தர்மயுக மாற்ற நிகழ்வின் உரையாடலை உரையாடுவார்கள். எதன் மூலமாக? அதீத தவ குண்டலினி என்னும் ஆற்றல் கொண்ட இவன் வெப்பத்தின் மூலமாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெப்பம்தான் உரையாடி கொண்டிருக்கின்றது, சிவம்தான் உரையாடி கொண்டிருக்கின்றான், சித்தன் தான் உரையாடி கொண்டிருக்கின்றான், பஞ்சபூதங்கள் தான் உரையாடி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து பெற முடியும்? எவனையாவது உரையாட கூறி பாருங்கள். பூ உலகிலே ஒரு நாளிகை, இரு நாளிகை, மூன்று நாளிகை தொடர்ச்சியாக இன்றைய பகல் முழுவதும் உரையாடக்கூடிய ஆற்றலை எவனுக்கு தர முடியும்? எங்கிருந்து பெற முடியும்? சிவத்தால் மட்டுமே தர முடியும், சிவத்தால் மட்டுமே பெற முடியும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs>